Hi friends, welcome to Tamil Pasanga நாங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தல அஜித் நடித்த விவேகம் படத்தோட செகண்ட் சாங் தலை விடுதலை, அந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த சாங் வந்து இப்போ தான் ரிலீஸ் ஆச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒம்பது மணிக்கு ரிலீஸ் பண்ணாங்க. அது யார் ரிலீஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா செவன் மியூசிக் தான் இதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சாங் இந்த சாங்கை வந்து அனிருத் ரவிச்சந்திரன் மற்றும் ஹரிஷ் சுவாமிநாதன் இவங்க ரெண்டு பேரும் தான் பாடியிருக்காங்க. இந்த பாட்டோட டைமிங் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு நிமிடம் பதினஞ்சு செகண்ட் இந்த பாட்டு வந்து ஓடுது. இந்த பாட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேதாளம் படம் மாதிரி, அதாவது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் அனைவருமே தொடர்ந்து பாடக்கூடிய ஒரு பாட்டு மாதிரி அமைச்சிருக்காங்க. அதோட பாட்டோட ஸ்டார்டிங்கை வந்து தலை விடுதலை இந்த லைவ்ஸை கேட்கும்போதே வந்து எல்லாருக்கும் உடம்பெல்லாம் புல்லரிக்கிற மாதிரி இருக்குது. இந்த சாங் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து இந்த சாங் வந்து தொடக்கத்திலே வந்து பார்த்திங்கன்னா தல அஜித்குமாரோட டைலாக்கோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அவரோட வாய்ஸை கேட்கும்போதே ரசிகர்கள்லாம் வந்து பெருமளவில் சவுண்ட் எழுப்புவாங்கங்கிறது இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இதோட பாட்டு வரிகள் மட்டும் எல்லாமே தெளி தெளிவாக புரியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாட்டை வந்து நல்லா அருமையான முறையில் வந்து பாடியிருக்காங்க தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாட்டில் இருக்கிற கருத்துக்கள் வந்து நுண்ணிப்பாக கவனிச்சோம்னா அதில் இருக்கிற அனைத்து கருத்தும் நமக்கு தெளிவாக புரிகிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாட்டை பற்றி ரசிகர்கள் என்னென்ன கமெண்ட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி எல்லா ரசிகர்களும் வந்து அவங்களோட கமெண்ட்டை போட்டிருக்காங்க. எல்லாருமே மாஸ், செம்ம மாஸ் அப்படி தான் கமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் எல்லாருமே கேட்குற அளவுக்கு ஒரு சாங்காக தான் அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டை வந்து ஒரு அடி சாங் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இந்த பாட்டில் இருக்கிற பேஸ் சவுண்டு அடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் எந்திரிச்சு ஆட வைக்கிற அளவுக்கு இருக்குது. ஆக மொத்தம் இந்த சாங் வந்து சிறியவர் முதல் பெரியவர்கள் அனைவரையுமே எந்திரிச்சு ஒரு குத்தாட்டம் போட வைக்கிற சாங் தான் சொல்லணும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.